நீங்கள் சாப்பாடை பெருக்க பெருக்க பிரெயின் அப்படியே டீஆக்டிவேட் ஆகிட்டே வரும். அதனால தான் படிப்பு பற்றி பேசினாலே தூங்குறான் பாருங்க.
அதான் விஷயம். அதாவது இங்கே நம்ம போய் படிக்கிறது படிக்காததல்ல பிரச்சனை, இப்படி ஒன்று இருக்குன்னு தெரியணும்.
அதனால தான் எல்லா பெண்ணும் என்ன மாதிரி மாப்பிள்ளை கேட்குதுன்னா, அத்தா இருக்கக்கூடாது, அம்மா இருக்கக்கூடாது, கூட பிறந்தவங்க யாரும் இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மாயவரத்தில் உள்ள அனாத ஆசிரமத்தில் போய் மாப்பிள்ளை கூட்டு வந்துடணும்.
தேங்காய் தண்ணி தான். அந்த அந்த கிளாஸில் இருக்கிறது என்ன? தேங்காய் தண்ணி தான். இதை வச்சு என்ன செய்யலாம்?
கல்வி ஆலோசகர்களாக வருகின்றிருக்கின்றார்கள். நீண்ட தூரத்தில் இருந்து பேராசிரியர் முகமது ismail.
ஏன் எல்லா பையனும் சேட்டை பண்ணுறான், சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், பப்ஜி விளையாடுறான், நைட்டு முழுக்க வெளியே சுற்றுறான், பைக்கில் வேகமாக போகிறான்னா அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இவர் வந்து கூடுதலாக 8 வருஷம் கஷ்டப்பட்டால் ஒன்றும் ஆயிராது. அப்படி யாராவது ஃபேமிலி இருந்தால் சொல்லுங்கள், உங்கள் அத்தாட்ட நாங்கள் பேசுகிறோம். அது வேணாம், சரிங்களா? அந்த 32 பல்லு ஜி, அதுக்கப்புறமும் அந்த 32 நான் வளராது, இதுக்கு மேலே ஒன்றும். நீங்கள் எத்தனை டென்டல் கிளினிக் பார்த்துருக்கீங்க ஜி? வந்துருச்சு. இப்போ உங்கள் பொண்ணும் அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு அந்த வேலையை செஞ்சால் பிரயோஜனம் இல்லை. ரெண்டாவது
சேப் சட்டை யார் காரணம்னு நினைக்கிறேன்? நம்ம தான் காரணம். சரியா? நம்ம நினைக்கிற மாதிரி வேற யாரோ காரணம்லாம் இல்லை. நம்ம முதல் காரணம் யார் தான்? நம்ம தான். அப்போ முதல்ல யார் காரணம்?
ஆக்சுவலாக அது ராக்கெட் தான். ஸ்கை ரூட் ஏரோஸ்பேஸ்னு ஒரு கம்பெனி ஹைதராபாத்ல இருந்து பிரைவேட் ராக்கெட் தயாரிக்கிறான்.
நிகழ்வு நிறைவு பெறும். இப்பொழுது கேள்வி பதில் நிகழ்வு நடக்க இருக்கிறது. ஷார்ட்டாக, ஆமாம், சீக்கிரமாக அது முடித்துவிட வேண்டும். இங்கே
1 கோடி, 1 கோடி அப்பு. Right, okay.
சேலத்தில் முஸ்லீம்கள் அதிகமாக செய்யக்கூடிய தொழில் எதுவும் தெரியுமா உங்களுக்கு?
கல்வியை போல் ஒரு செல்வம் இல்லை, கல்வி கற்காமல்.
எங்கேயாவது வந்து சஹாபாக்கள் வந்து நைட்டு 11 மணிக்கு மேலே பேசிக்கிட்டு இருந்தாருன்னு ஒரு ஹதீஸ் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பதிலாக பயாலஜிக்கு பதிலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க, அவ்வளோதான்.
ஆ.
இந்த 5 சப்ஜெக்டில் உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்கும்? கெமிஸ்ட்ரி பிடிக்குமா?
maths பிடிக்கும்.
ரைட், பிஎஸ்சி maths படிக்கிறீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
பிஎஸ்சி maths படிங்க, பிஎட் அதை எடுக்க ட்ரை பண்ணுறோம். இன்னொன்று, எங்கே காம்படிஷன் அதிகமாக இருக்கோ அங்கே ட்ரை பண்ணுறோம்.
முதன் முதலாக ismail அவர்களுக்கு ரஃபீக் அவர்கள் நிறைவு பரிசு வழங்குகிறார்கள்.
எம்காம் முடித்த ஒரு முஸ்லீம் புள்ள ஒரு தாவா செய்கிறவருக்கு அட்வைஸ்.
அதில் நம்ம பெரிய ஆளாகணும், பெரிய ஆளாகணும். 8 வருஷம் படிக்கணும். எத்தனை வருஷம் படிக்கணும்? 12க்கு அப்புறம் நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்க?
நல்ல நல்ல பெரிய இடத்துல இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
பெரிய இடத்துல இருக்கணும். எவ்வளோ ஒரு 3 மாடி மேலே ஏற்றட்டுமா?
இந்த மாதிரியான படிப்புகள் இருக்குது.
இல்லை ஒரு 5
இதில் வந்து நேச்சுரோபதிக்கு மட்டும் நீட்டு கிடையாது, மற்ற எல்லா
தம்பி, அதாவது அந்த பேப்பர் பேனெல்லாம் கொடுத்துருக்கோம்ல, அவர் 3000 4000 ரூபா செலவாயிருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் எழுது, அதுக்கு தான் கொடுத்தது.
இது இது இந்த சீரியல் எல்லாத்துலையும் என்னம்மா சொல்லி தராங்க? அல்லாஹ்வின் அருளை பெறுவது எப்படி, இல்லை வீட்டை முபாரக்கான வீடாக மாற்றுவது எப்படின்னு சொல்லி தராங்களா? இது எல்லா சீரியலும் ஒரே ஒரு லைன் தான், இல்லீகல் அஃபயர். அடுத்தவன் ஒய்ஃபை எப்படி கூட்டிகிட்டு வர்றது, அடுத்தவன் ஹஸ்பண்டை எப்படி கூட்டிகிட்டு வர்றது.
இப்போ இவரோட அத்தாவுக்கு இருந்த ஒரே ஐடியா என்னன்னா, மகனை எப்படியாவது இஸ்ரோல வேலைக்கு சேர்த்தி விட்டுறணும்.
ரஹ்மான் ரஹீம். therizhandur ஜமாத்தார்கள் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தின் சார்பாக இணைந்து நடத்தும் உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி இன்னும் சில நிமிடங்களிலே தொடங்க இருக்கிறது. ஆங்காங்கே வெளியே நின்றிருக்கக்கூடிய மாணவர்கள், இந்த வழிகாட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உள்ளூர் வெளியூர் பெருமக்கள் தயவு செய்து வந்து அரங்கத்திலே அமர்ந்து இன்னும் சில வினாடிகளிலே நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. வந்து ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இப்பொழுது இன்னும் வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், விரைவில் வந்து சேருவார்கள். சரியாக இன்னும் 2-3 நிமிடங்களிலே தொடங்கப்பட்டு தொடர்ச்சியாக இரு பெருமக்கள் கல்வி ஆலோசகர்களாக வருகை தந்திருக்கின்றார்கள். நீண்ட தூரத்தில் இருந்து பேராசிரியர் முகமது ismail ME MA LLB, உயர்கல்வி ஆலோசகர், தமிழ்நாடு முஸ்லீம் கல்வி இயக்கம். பேராசிரியர் ஆர் mohamed anas BE BSc, அறிவியல் தொழில்நுட்பத்துறை ஆராய்ச்சியாளர், தமிழ்நாடு முஸ்லீம் கல்வி இயக்கம். இந்த இரு பெருமக்கள் வருகை தந்து நமக்கு நல்ல உபதேசங்களையும் கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்க இருக்கின்றார்கள். எனவே விரைவாக வந்து அரங்கத்திலே அமரவும். பெண்களுக்காக இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பின்பகுதியை விட்டு கொடுத்து பெண் சகோதரிகளுக்கு இடம் தந்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கல்வியை போல் ஒரு செல்வம் இல்லை, கல்வி கற்காமல் இருந்தால் காலமெல்லாம் தொல்லை. கல்வியை போல் ஒரு செல்வம் இல்லை, கல்வி கற்காமல் இருந்தால் காலமெல்லாம் தொல்லை. கல்வியை போல் ஒரு செல்வம் இல்லை. சீனம் சென்றேனும் கல்வி கற்றிட வேண்டும், இது செம்மல் நபி நாயகத்தின் அறிவுரை வேண்டும். சீனம் சென்று கல்வி கற்றிட வேண்டும், இது செம்மல் நபி நாயகம் இதை அறிய வேண்டும். ஞானம் கற்றிடு தன்மானம் பெற்றிடு, ஞானம் கற்றிடு தன்மானம் பெற்றிடு. கல்வியை போல் ஒரு செல்வம் இல்லை, கல்வி கற்காமல் இருந்தால் காலமெல்லாம் தொல்லை. கல்வியை போல் ஒரு செல்வம் இல்லை.
அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு போர் நடக்குது, அந்த போர் நேரத்தில் பிணை கைதிகள்லாம் கொண்டு வைக்கி பிணை கைதிகள்லாம் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ விடுதலை செய்யணும். சஹாபாக்கள்கிட்ட கலந்துக்கிறாங்க, இந்த விடுதலை செய்யணுமா இல்லை வேற ஏதாவது செய்யணுமான்னு கேட்கும் பொழுது ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு செய்தி சொன்னாங்க. இல்லை, இவங்களை எல்லாரையும் காலி பண்ணிட வேண்டியதுதான், நம்ம எதிர்த்தவர்கள் நமக்கு மறுப்பாளர்களாக இருந்தார்கள். அப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வந்திருக்கிறதுல யாராவது kalviyalar இருக்கிறாங்களா பாருங்க, நல்லா படித்தவங்க இருக்கிறாங்களா பாருங்கன்னு சொல்லி அதில் படித்தவங்களா பார்த்து ஒவ்வொரு ஆளும் 10 10 பேருக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து விட்டு விடுதலை ஆகிக்கலாம்னு சொன்னாங்க. எவ்வளோ அழகான ஹிக்மத்தான அந்த பதிலை பார்த்தீங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜெயிலில் அடைக்கப்பட்ட கைதிகளை பிடித்து வந்து ஒவ்வொருவராக, நீங்கள் கல்வி கற்றிருக்கீங்களா, உங்கள்கிட்ட இல்மு இருக்கா, சரி 10 பேரை பிடிங்க, 10 பேருக்கு கல்வியை கொடுத்து விட்டு அதுக்கு தண்டமே அதுதான், அதுக்கு பரிகாரம் இதுதான் சொல்லி 10 10 பேருக்கு கல்வியை கொடுத்து விட்டு அவர்கள் விடுதலை ஆனார்கள் என்ற வரலாறை படிக்கும் பொழுது இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை அரும்பாடுபட்டு கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக இந்த மண்ணின் மைந்தர் அருமை சகோதரர் முகமது ரஃபீக் அவர்கள் பெரும்பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை நமது நாட்டாண்மை பஞ்சாயத்து ஜமாத்தார்களுடைய உதவிகளோடும் ஒத்தாசைகளோடும் இந்த நிகழ்ச்சியை நமது ஊருக்கு பெருமை சேர்க்க வேண்டும். சுற்றியில் உள்ள கிராமத்தில் உள்ள பெருமக்களை எல்லாம் பிள்ளைகளை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு இந்த எழுச்சி மிக்க மோட்டிவேஷன் speach கொடுத்து அவருக்கு நல்ல வழிகாட்டுதலை ஒரு உந்து சக்தி ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆசையோடு அதை நெருங்கி ஏறத்தாழ ஒரு மாத காலம் என்று கூட சொல்லலாம். இதற்காக ஊடகத்தின் வாயிலாக நிறைய செய்திகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். பிஸ்மி ஜெராக்ஸ் அருமை சகோதரர் ரியாஸ் அவர்கள், அதுபோன்று நம்முடைய FRK அருமை சகோதரர் தம்பி மிஸ்பாஹுதீன், இப்படி அவரவர்களுக்கு தமிழ் நம்ம therizhandur ஜமாத்தில் உள்ள எத்தனை சைட் இருக்கோ எல்லாத்துலேயும் விஷயங்களை போடப்பட்டு அதனால் அவரவர்கள் முடிந்தவரை சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமங்களுக்கெல்லாம் இந்த செய்தி போய் இன்று பல ஊர்களிலிருந்து இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வேனெடுத்து பிள்ளைகளை எல்லாம் தயார் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நிகழ்வு வீணாகி போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மாப்பட்டினம், திருச்சி போன்ற ஊர்களில் இருந்து 2 சொற்பொழிவாளர்கள் அல்ல, இந்த கல்வி சம்பந்தமாக உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சிக்காக பேராசிரியர் எம் முகமது ismail, உயர்கல்வி ஆலோசகர், தமிழ்நாடு முஸ்லீம் கல்விச் சங்கம் பேராசிரியர் அவரும், பேராசிரியர் ஆர் mohamed anas, அறிவியல் பொது தொழில்நுட்பத்துறை ஆராய்ச்சியாளர், தமிழ்நாடு முஸ்லீம் கல்விச் சங்கம், 2 பெரிய பேராசிரியர் பெருமக்கள் வர இருக்கின்றார்கள். வந்து இப்பொழுது நம்மிடையே நல்லதொரு ஆலோசனைகளை வழங்க இருக்கின்றார்கள். இதை தான் கற்றுக்கணும், இப்படி இந்தந்த கல்லூரிகளை நீங்கள் சேரணுங்கிறது மாத்திரம் சொல்லாமல் அந்த கல்லூரியில் சேருவதற்கு என்ன சோர்ஸோ அதையும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் முடிந்த உடனே இது சம்பந்தமான என்ன நடந்துச்சு, ஒரு மீட்டிங் மாதிரி ஒரு பயான் மாதிரி கேட்டு போயிடக்கூடாது என்பதற்காக கேள்வி பதில் கடைசியில் இதுக்கு என்னென்ன பரிகாரம், இது என்ன செய்யணும், யாரை அணுக வேண்டும், எப்படி நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்ற விளக்கத்தையும் இந்த மேடையிலேயே உங்களுக்கு அளிக்கப்படும் என்ற உறுதிப்பாட்டை சொல்லி இப்பொழுது நமது கண்ணியத்திற்குரிய therizhandur நாட்டாண்மை பஞ்சாயத்து அவர்களுடைய சார்பிலும் அதுபோன்று நம்முடைய அர் raheemiya அரபிக் கல்லூரியுடைய பொறுப்பாளர்களும் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்க இருக்கின்றார்கள். அதனாக நாம் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே இந்த நிகழ்வு தொடங்க இருக்கிறது. எனவே ஒரு நிமிஷம் கூட இந்த நிகழ்ச்சியை விட்டு நீங்கள் வேற எந்த சிந்தனையும் மாற்றிவிடக்கூடாது. எனவே கவனத்தோடு, மிகுந்த சிரமத்தோடு, செலவென்றும் பாராமல் எல்லா விதமான ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆலோசனைகளும் நல்ல ஆதரவும் இந்த நிகழ்ச்சிக்கு வெற்றியை தரும் என்ற நோக்கத்திலே அருமை சகோதரர் முகமது ரஃபீக் அவர்கள் பெரும்படும் பாட்டுப்பட்டு நம்முடைய ஜமாத்தார்களை அணுகி அவர்களால் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தயவு செய்து இந்த நிகழ்வை முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக வரக்கூடிய காலங்களிலே சிறந்த கல்வியாளர்களாக சமுதாயத்திலே பலன் பெறும், உங்கள் குடும்பத்திற்கு மாத்திரமல்ல சமுதாயத்திற்கும் பெரும் பெரும் பேரை தரும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே அல்லாஹ் இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்களுக்கு, மாணவ கண்மணிகளுக்கு நிறைவான கல்வி ஞானத்தையும் அறிவு ஞானத்தையும் வாரி வழங்கி அருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தித்து, நேரத்தின் அருமை கருதி இப்பொழுது நாம் நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதற்கு அமைதி காத்து இடையிலே அந்த ப்ரொஜெக்டர் மூலமாக நிறைய விளக்கங்களை இந்த சபையிலே சமர்ப்பிக்க இருக்கின்றோம். எனவே அர் raheemiya அரபிக் கல்லூரியுடைய பொறுப்பாளர்களில் ஒருவரான அருமை சகோதரர் குட்லக் பள்ளியினுடைய தாளாளர் நசீர் அகமது வருகை தந்துள்ளார்கள். அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது நிகழ்ச்சி தொடங்குகிறது. முதலாவதாக கிராத் ஓதுவதற்காக முகமது அன்வர் பட்ட வகுப்பு மாணவர் அவர்களை நம் அனைவரின் சார்பாக கிராத் ஓதி தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
அருமையான முறையில் பட்ட வகுப்பு மாணவர் முகமது அன்வர் இறை வசனம் ஓதி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அடுத்தபடியாக நம்முடைய ஜாமியா மஸ்ஜிதுடைய தலைமை இமாமும் அர் raheemiya அரபிக் கல்லூரிய முதல்வராக விளங்குகின்ற காரி ஹசரத் முகமது தாஹா மக்தூமி ஹசரத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஐமான் கலைக்கல்லூரி பெண்கள் கலைக்கல்லூரி வருகின்றிருக்கக்கூடிய அதனுடைய ட்ரஸ்டியும் பொறுப்பாளருமான அருமை அண்ணன் சிட்டிசன் மஜீத் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்று இப்பொழுது ஹசரத் அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அளப்பெரும் அருளால் இன்றைய தினம் therizhandur ஜமாத்தார்கள் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் இணைந்து நடத்தக்கூடிய உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உள்ளூர் வெளியூர் சுற்றுப்பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், சிறார்கள், இளைஞர்கள், சகோதர சமயத்தவர்கள் அத்தனை பேரையும் குறிப்பாக இன்றைய தினம் சிறப்புரை நிகழ்த்துவதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் எம் முகமது ismail சாஹிப் அவர்களையும் பேராசிரியர் ஆர் mohamed anas அவர்களையும் என் சார்பாகவும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை பேரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் முகமது ismail உயர்கல்வி ஆலோசகர் அவர்களுக்கு குட்லக் பள்ளியினுடைய தாளாளரும் அர் raheemiya அரபிக் கல்லூரியுடைய பொறுப்பாளர்கள் ஒருவரான நசீர் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியம் செய்யப்படுகிறார். நாரே தக்பீர். பேராசிரியர் ஆர் mohamed anas அறிவியல் தொழில்நுட்பத்துறை ஆராய்ச்சியாளர் அவர்களுக்கும் நம்முடைய நசீர் சகோதரர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியம் செய்யப்படுகிறார்கள். இந்த சிறப்பு விருந்தினருக்கு therizhandur நாட்டாண்மை பஞ்சாயத்து ஜமாத்தினுடைய சார்பாக மாலிக் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி முகமது ismail சார் அவர்களுக்கு கண்ணியம் செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக பேராசிரியர் ஆர் mohamed anas அவர்களுக்கு அர் raheemiya அரபிக் கல்லூரியுடைய தலைவர் அருமை சகோதரர் முகமது ரஃபி அம்காம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியம் செய்யப்படுகிறது. நேரத்தின் அருமை கருதி நேரடியாக இப்பொழுது முதல் சுற்றுக்கான முதல் பேச்சாளர் அருமை சகோதரர் பேராசிரியர் Mohammed Ismail MA LLB உயர்கல்வி ஆலோசகர் அவர்கள் தன்னுடைய ஆலோசனை உரைகளை தொடங்குகிறார்.